வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மருதமலை முருகன் அருளால் எல்லாருக்கும் எல்லா நலனும் கிடச்சிருக்கு. நம்ம கடவுளுக்கும் ப பிரபஞ்சத்துக்கும் நன்றி சொல்வோம். நன்றி. இப்போ நான் எதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம். எல்லா இடத்துலையும் தமிழ், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், தமிழில் மெயினாக இருந்தால் நல்லாயிருக்குங்கிறது என்னோடய விருப்பம். நிறைய பேரோட விருப்பமும் அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், அங்கே வந்து சைன் பண்ண சொல்கிறாங்க. நமக்கு அங்கே என்ன இருக்குங்கிறது தெரியாது. நம்ம அவசரத்தில் அவங்க சொல்கிறாங்கங்கிறது சைன் பண்ணுறோம். சில இடத்துல தமிழ்லேயும் இருக்குது. பேங்க்கில் வந்து முழுக்க முழுக்க ஆங்கிலம் மட்டும்தான் இருக்குது. தமிழில் வந்து இப்போ லோன் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த லேபர்ஸை நம்பி மட்டும்தான் நம்ம சைன் பண்ணுறோம். அது வந்து ஃபுல்லாக இங்கிலீஷில் தான் இருக்குது. அது என்ன இருக்குன்றத நமக்கு தெரியல. அது வந்து அவங்க சும்மா ஃபார்மாலிட்டிஸ் தான், நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சைன் பண்ணிடுறோம். அதை பற்றின ஃபுல் அதை பேராகிராஃபாக படித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற அளவுக்கும் நமக்கு அந்த அளவுக்கு ஆங் ஆங்கில அறிவு இருக்கான்னு கேட்டால் இல்லை. இது தமிழில் வந்தால் நல்லாயிருக்கும்னு என்னோடய விருப்பம். உங்களோட விருப்பம் என்ன அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.